பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்றார். அவ வந்து கர்ப்பவதியா இருக்கிறா. யாரும் அவளுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது, அவளை கவனிக்க ஆள் கிடையாது. அவ எங்க போகணும்னு அவளுக்கு தெரியல, எங்க போறதுன்னு தெரியாம போயிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை. நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன், நான் ஜீவ ஜீவனோடு இருப்பேனா அப்படின்னு அவளுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில தேவன் என்ன பண்றாரு, அவளை ஆசீர்வதித்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன். அப்போ அவ என்ன நினைச்சிருப்பா, எனக்கே இங்க வாழ்றதுக்கு இடம் இல்லை, நான் எப்படி பிள்ளையை பெற்றுக்கிறது, அந்த பிள்ளை மூலமா எப்படி என்னுடைய சந்ததி பெருகும், அந்த சந்ததி எண்ணி முடியாததா இருக்கும்னு ஒரு வாக்கு பண்றாரு, அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள என்ன இருக்கும், ஒரு சந்தேகம் இருக்கும். நான் வனாந்திரத்துல இருந்தாலும் எனக்கு எனக்கு உபத்திரவமும் சாவும் நேரிடும், நான் என்னுடைய நாச்சியார் அன்னைக்கு திரும்பி போனாலும் அங்கேயும் அவள் உபத்திரவப்படுத்துவா, அந்த உபத்திரவம் தாங்க முடியாமையே நான் மரித்து போவேன். அப்படி இருக்கும்போது நானே பிழைத்திருப்பனான்னு நிச்சயம் இல்லாத போது தேவன் அவளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும். இந்த வாக்குத்தத்தத்தை அவளால என்ன பண்ணியிருக்க முடியாது, அன்னைக்கு விசுவாசித்திருக்கவே முடியாது, அவளால கிரகிச்சு கூட பார்க்க முடியாது. உங்களுக்காக ஒரு தரிசனத்தை தேவன் கொடுக்கிறார், அதாவது ஒரு ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாருன்னும் போது அது நிச்சயமா நமக்கு நடக்குமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா அவர் சொல்லுகிற காரியங்கள் இன்னைக்கு எதுவுமே நடக்காதது போல இருக்கும். அவர் சொல்லும்போது நம்ம கிட்ட எதுவுமே இல்லாதது போல இருக்கும். நீ வீடு கட்டுவேன்னு சொல்லுவாரு, ஆனா நம்ம கையில ஒரு செங்கல் கூட இருக்காது, அதுக்கான வசதியும் இருக்காது, ஒரு நிலம் கூட இருக்காது. ஆனாலும் என்ன சொல்லுவாரு, நீ வீடு கட்டுவ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம என்ன பண்ணணும், கர்த்தர் சொல்லிட்டாருன்னா அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போது நிச்சயமா நம்ம என்ன பண்ணுவோம், வீடு கட்டுவோம். அவர் நமக்கு அந்த வீட்டை கட்ட உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அது போலதான் இன்னைக்கு அவளே பிழைச்சிருப்போமா இல்லையா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில தேவன் என்ன சொல்றாரு, உன் சந்ததி எண்ணி முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அவளால அது நம்ப முடியாத காரியமா இருக்கும். ஆனா தேவன் அந்த இடத்துல அவளுக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். நீ வந்து இப்படியே அழிஞ்சு போயிட மாட்ட, உன் சந்ததி எண்ணி முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வாக்கு பண்ண வாக்கு பண்றாரு. தாவீது கூட ஒரு நம்பிக்கையே இல்லாம வனாந்திரத்துல அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அவனுடைய எதிரிகள் அவனை கொல்லணும்னு அவனை தேடிட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்ணான், வனாந்திரத்துல அங்கேயோ இங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அடுத்த நேரம் நிச்சயம் இல்லாத நேரமா இருந்தது. ஏன்னா யார் வந்து அவனை கொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தோடையும் ஒரு கவலையோடையும் அவன் சுற்றி கொண்டிருந்தான். ஆனா அவனுடைய நம்பிக்கை ஒன்னே ஒண்ணுதான், தேவன் மட்டும்தான் அவனுடைய நம்பிக்கையா இருந்தது. எல்லாவற்றிலிருந்து என்னை காப்பவர் என் தேவனே, அவரே என் கண்மலை, அவரே என் தஞ்சம், அவரே என் கோட்டைன்னு சொல்லி எப்போதுமே அவனுடைய நம்பிக்கை தேவன் பேர்ல மட்டும்தான் இருந்தது. ஆனா வேற எந்த ஹோப்பும் அவனுக்கு கிடையாது.
அப்படி வனாந்தரத்துல அலைந்து திரிந்து பயத்தோடு இருந்த அவனை தேவன் எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவனை விடுவித்து அவனுக்கு கடைசியா இளைப்பாறுதலையும் கொடுத்தார். அந்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால், ஒரு ஹோப்பே இல்லை, உங்க உங்க வாழ்க்கையில எந்த நம்பிக்கையும் இல்லை, நான் முன்னேறுவேன் அப்படின்ற நம்பிக்கையே இல்லை, எனக்கு ஒரு பிள்ளையே இல்லாம இருக்கு, எனக்கு எந்த ஹோப்பும் இல்லை, நான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு ஹோப் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களா இருக்கலாம். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உன் சந்ததி அப்படின்னா பிள்ளை இல்லாததுதான் அந்த குறையா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பிறக்கும். வேற எந்த இடத்துலலாம் உங்களுக்கு பெருக்கம் இல்லாம ஒரு சிறுமை இருக்கோ, எந்த இடத்துலலாம் வறுமை இருக்கோ, அந்த இடத்துலலாம் தேவன் ஒரு பெருக்கத்தை தருவார். அந்த பெருக்கம் வந்து எண்ணி முடியாததா இருக்கும். அப்படிப்பட்ட பெருக்கத்தை தேவன் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். அவர் இன்றைக்கு உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறார். அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உன்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிடாது, வெறுமையா இருக்காது, உன்னுடைய வாழ்க்கை பெருகும், உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், அது எண்ணி முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆகாருக்கு வாக்கு பண்ணின தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் வாக்கு பண்ணிருக்கிறார், வாக்கு பண்ணுகிறார். உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததா இருக்கும்.